முருகப்பெருமான் துணை. மகான் சுந்தரமூர்த்தி அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 10.02.2024 சனிக்கிழமை. அருட்குருவே ஞான தேசிகா, ஆற்றல் மிக்க குருராசா, இருள் போக்கி உலகை மீட்க ஏகாந்த சோதி வழிபாட்டை அருளும் அருளும் ஆறுமுக அரங்கா, அகிலமதில் உன் பெருமை கூறி வரமென சோபகிருது கலைத்திங்கள் வல்லமைப்பட இருபானேழு திகதி காரிவாரம் சோபகிருது வருடம் தை மாதம் 27ஆம் நாள் 10.02.2024 சனிக்கிழமை. வாரமதில் துல்லிய ஆசி வழங்குவேன் சுந்தரமூர்த்தி யானும். சோரமில்லா ஞானயுகம் படைக்க சுப்பிரமணியர் ஞானம் அருளுகின்ற அரங்கஞானி ஆற்றல் மிக்க வழிகாட்டல் அருளும் அறமுமாக இருக்க அகிலத்தார் வந்து அடிபணிய அடிபணிய வாழ்வில் மாற்றம் அரங்கமகான் ஆசிபலமாக நாடியே தேடிய பலன்களெல்லாம் நம்பகமுற இனிதே நடந்தேறும். தேரவே ஞான பலமுடன் தெய்வ பலம் தர்ம பலம் அடைய சரவண சுடரை வணங்கி சர்க்குரு அரங்கனிடம் தீட்சை பலம் கண்டுவிட தேடி வரும் அனைவருக்கும் ஆற்றல் தீட்சையாக மகா சக்தியாக தேசிகனின் சர்வ பலமுமாக அருளியே அனைவருக்கும் ஞானம் அழியாமை சக்தியாக மாறி அருள்மிக்க ஞான உலகை அனைவரும் இணைந்து படைக்கும் படைக்கும் ஞான பலமாக பாடிடுவேன். வருங்கால மாற்றம் தடையற உலகினில் நடக்கும் தவசி அரங்கன் வழிகாட்டலில் உலகம் எங்கிலும் வரம் பெற்ற ஞானப்படைகள் அழிவிழா மகாசக்தியாக மாறி ஆளுமைகளை ஞான வழி திருப்பி திருப்பி ஞான தலைமை கண்டு திடமுற ஞானாட்சியை விருப்பமுற மக்கள் ஏற்றிட வேலவன் சக்தியாக படைக்கும். துல்லிய ஆசிமுற்று சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.